எல்லா ஸ்தலங்களுக்கும் போனாதான் விமோச்சனம். திருப்பதி, மற்ற எல்லா ஸ்தலங்களும், காசி, ராமேஸ்வரம் எல்லாமே. ஆனா திருவண்ணாமலை மட்டும் என்னன்னு கேட்டா ஏதாவது ஒரு மூலையில இருந்துக்கிட்டு அருணாசலா அருணாசலா அப்படின்னு கண்கள்ல ஒரு சொட்டு நீர் வந்தாலே உடனே ஓடி வந்தார். ஏன் சொல்லுங்க? அவரே. மற்ற ஸ்தலம் போனாதான் முக்தி. அதனால இவர் இன்னொன்னு தெரியுங்களா, ஔவையார் ஒரு பாட்டு சொல்லுவாங்க, ஜாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றங்கால் நீதி வலுவா நெறிமுறையின் இட்டார் பெரியார் இடாதார் இவர்களால் பட்டாங்கி உள்ளவர். எவன் ஒருவன் அரகர சம்போ மகாதேவா சிவசிவான்னு சொல்லி திருநீர் எடுக்கிறானா உயர்ந்த ஜாதி. வேண்டுமென்றே திருநீராது விழுநாள் சொல்லி திட்டுறவன் தாழ்ந்த ஜாதி. இதுதான் உலகத்தை. காரணம் என்னன்னு கேட்டா, நம்ம சாப்பிட்றோம்ல, நம்ம சாப்பிட்ற உணவுல அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அரிசி, அரிசி அரியும் சிவனை ஒன்றும் அறியாதவர் மண்ணு. அரி என்று சொல்லக்கூடிய நாராயணனும் சிவன் என்று சொல்லக்கூடிய ஈஸ்வரனும் அந்த உணவு என்று சொல்லக்கூடிய அந்த ரகசியமான முன்னின்று நம்ம காக்குறாங்க. அந்த நன்மை என வெய்யா தனியாமை பொய்யாயினையெல்லாம் போயகல வந்தார்கள் மெய்ஞானமாகி மிழ்கின்ற மேய்ச்சல் எஞ்ஞானம் இல்லாதா இன்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகலுக்கு நல்லறிவே ஆக்கமளவு இறுதியில் அனைத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருந்தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் என்று நாட்டத்தின் ஏரியா சேயா நனியான் மாற்ற மனங்களில் நின்ற மறையோனே கறந்தவார் கண்ணோடு நெய்கிறார்ந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையில் தேனோர் இன்று பிறந்த பிறப்பருக்கு எங்கள் பெருமான் இரங்களோ ஐந்து விண்ணோர் எடுத்து மறந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினியன் தன்னை மறந்திட முடியும் மாய இருளை அரம்பாவின் அருகை தகட்டி புறந்தோல் போத்தங்கு உழுவழுக்கு முடி மலையோர் ஒன்பது வாயில் குடியில மலங்க பொருளை இந்த வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்து அன்பாய் கசிந்து உள்ளுருவ நலந்தாயில் ஆசிரியர்களுக்கு இழந்தன் மேல் வந்த நீர்கள் காட்டின் ஆயிற்கடையாக இழந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தேவார தத்துவனே மாசத்த ஜோதி மலர்ந்த மலைச்சுர தேசனே தேரார் அமுதேசி பாசமாம் பத்தருது பாரிக்கு மாறிய நேச அருப்பு நெஞ்சு வழி பேராண்டு பெருங்க பேராம ஆறாமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ள தொழிக்கு ஒளியார் நீராய் உரிக்கின் நார் உயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் எல்லாரே உள்ளாரே அன்பரு கண்பனே யாவையுமா இல்லையுமா ஜோதியின் என்னுள் தோன்றா பெருமையனே ஆதியனை அந்த நடுவாகி எல்லானே ஈர்த்தன்னை ஆட்கொண்ட எந்த பெருமானே கூத்தவன் ஞானத்தால் கொன்னுணவா தம்பரித்து நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புலமுலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேருளியே ஆற்றின்ப வெள்ளை மத்தமிக்கான் என்ற தோற்றச் சுடரொளியா சொல்லாத நூ மாற்றமா வையகத்தின் வெவ்வேறே வந்த தெத்தனே தெத்த தெளிவே என் சிந்தையில் ஊட்டான் உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடகொடுப்பு உட்கடக்க ஆற்றல் ஐயா அரணே ஓ என்றென்று போட்டி பொய்யட்டு வையானா வீட்டுங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலக்குறவை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளி நட்டம் பையன்றாடு நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லிய பாட்டின் பொருள்னு சொல்ல செல்வ சிவபுரத்தின் உள்ள சிவனுக்கு பல்லோரும் ஏற்றப்பன் திருச்சிற்றம் தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. நம்ம வந்து சிந்தித்திருப்பவருக்கு அபாயம் ஒன்றுமில்லை. சிவசிவா என்கிற தீவினையாளர் சிவசிவா என்கிற தீவினை மாலும் அவனே அருள், அவனே சொத்து, அவனே சுகம், அவனே எல்லாம், அவனே தாய் தந்தை. அவன் இல்லாமல் உலகத்தில் ஒன்றுமில்லை. இது அந்த அந்த சிவம் எங்க ஒளிந்தா தெரியுமா? நம்ம பேர் நம்ம உடம்புலயே ஒளிஞ்சிடும். அந்த சிவம் என்ற அந்த உயிர் என்ற காற்று வெளியேறிட்டா சவம். எவ்வளவு பெரிய கில்லடியா இருந்தாலும் சவம். இது வீராதி வீரனும் சூராதி சூரனும் சுடலையில் வந்து விட்டால் காலையில் அணியில சாம்பலுக்கு நகர் கிடையாது. அதனால நமச்சிவாயான்றது ஓயாம 24 ஹவர்ஸ் சொல்லிக்கிட்டே இருக்கணும். இது கணக்கு கிடையாது, அதுக்கு எல்லை கிடையாது அதுக்கு.
ஐயா சிவனா இங்க இருக்காரா திருவண்ணாமலை?
சிவன் இங்க மட்டும் இல்லைங்க, எல்லா இடத்துலயும் கிடையாதுங்க. நம்ம கூட வருவாருங்க அவரு. அவர் வந்து அவரை மாதிரி ஒரு செல்ல பிள்ளை யாரும் கிடையாதுங்க. அவரை மாதிரி ஒரு கருணை யாரும் கிடையாதுங்க.
நீங்க நேர்ல பாத்துருக்கீங்களா?
நேர்லையா? இப்ப இங்க பாத்துக்கிறேன், ஈசானிய லிங்கக்கிட்டே பாத்துக்கிறேன். வேற என்ன இதை விட என்ன வேணும்? ஒவ்வொரு நிமிஷமும் உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம் அவர் தானே. ஒவ்வொரு நிமிஷமும் உயிரோடு இருப்பதுக்கு காரணம் யார்? சிவன் தானே.
உலகம் இயங்குறது அவ்வளவு அவரால் தான்.
அப்புறம் அதனால அவர் இல்லாம எதுவும் இல்லை. எது
அவர் இல்லாம
எதுவுமே இல்லை, எல்லாமே அவர் செய்ய. என்ன என்ன சிவா, சிவா இங்கேயே வந்து என்னை வந்து பத்தியா மாட்டிக்கிட்டாரு பத்தியா? என்னை வந்து அது சொல்லணுமா?
எத்தனை வருஷமா வரீங்க கிரிவலம்?
எவ்வளவு வருஷம்னு எனக்கு கணக்கு தெரியல. எப்படி பார்த்தாலும் ஒரு 150 இருக்குன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து தொடர்ந்து
150 வாட்டி வர்றீங்களா?
150 மாசம்
150 மாசம்
தொடர்ந்து கண்டினியூவா
தொடர்ந்து கிரிவலம்.
தொடர்ந்து பௌர்ணமியில ஒவ்வொரு பௌர்ணமி தான் இருப்பேன்.
பௌர்ணமி இல்ல, ஒரு ஒரு பௌர்ணமி வந்துறீங்க.
இப்போ சுனாமி வந்தாலும் சரி, பூகம்பம் வந்தாலும் சரி, உடம்பு அவர் எனக்கு அவர் பார்த்து எனக்கு என்ன கவலை?
உடம்பு சரியில்லைன்னா கூட வந்துறீங்க.
அவருக்கு தான் கவலை, அந்த கவலை எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. அவருக்கு தான், அவருக்கு ஏகப்பட்ட கவலை, நமக்கு கவலை இல்லை. ஸோ சிவனே வந்து என்ன பேட்டி எடுக்கிறீங்க, இது எப்படி? நானா கேட்டு எதிர்பார்த்தீங்க? நானா இதாக பண்ணேன். திடீர்னு வந்து சிவன் வந்து ஈசானிய பகவான் வந்து இந்த மாதிரி என்னென்ன மைக்கை கொடுத்து என்ன பேசுன்னு சொல்லிட்டு பலாத்காரம் பண்ணிட்டாருல்ல, சொல்லு. அவர் தானே பண்ணாரு. இது இங்க வந்து பேச்சு எடுக்கிற ஒரு பேர் என்ன? சிவா. சிவா சிவான்னு தமிழ்ல எழுதுன என்ன அர்த்தம்?
காசி
அந்த மேல இருக்கிற கோடு எடுத்து
சிவா,
சிவகிற மேல கோடு எடுத்து சிவக்கு மேல கோடு சவ.
சிவா.
எவ்வளவு பெரிய இருந்தாலும் சின்ன ஒரு காற்று பண்ணு தான் இது. எல்லா மனிதனும் பிறந்த நாள் மட்டும் வச்சு கொண்டாடுவான். I am birthday, I am birthday. Death நாள் யாருக்கா தெரியுமா? ஆனா அவர்கிட்ட இருக்கிற பைரவர் அவருக்கு தெரியும் டெத் டே. அவர் என்ன பண்ணாரு தெரியுமா? நம்ம பாஷை தெரியாது, ஆனா சொல்லுவாரு, டேய் டேய் நம்மள, டேய் முனுசாமி, டேய் கந்தா, டேய் கடம்பா, டேய் எமந்து வரான்டா, இந்த நேரத்தையா சாகும்போது சங்கரன் நினைச்சுக்கிறான்னு சொல்லும். அந்த பாஷை நமக்கு தெரியாது, நம்ம என்ன பண்ணா திட்டுவோம் அதை. இது நாய் பாஷை நமக்கு தெரிஞ்சாதான் நம்ம உண்மையிலேயே ஆறாவது அறிவுன்னு அர்த்தம். ஓம் நம சிவாயா.
இங்கே வந்தது ரொம்ப புண்ணியமாக இருக்குது. எல்லா கோயிலுமே ரொம்ப நல்லா இருக்குது. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே வந்தது ரொம்ப நாளாக எங்களோட கனவு. இங்கே வந்தது இத்தனை வருஷத்தில் இங்கே நான் முதல் தடவை இங்கே வந்து போகிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. நாங்கள் ஆந்திரா சித்தூர் டிஸ்ட்ரிக்ட்.
நாங்கள் இந்த பௌர்ணமி இது மாதிரி வந்தோம். நாங்கள் மாலை ஐயப்ப மாலை போட்டுன்னு வருவோம். ஆனால் எப்பவுமே இது மாதிரி வந்ததில்லை. ஃபர்ஸ்ட் டைம் இது மாதிரி வரோம். நாங்கள் வருஷம் வருஷம் வருவோம்.
கிரிவலம் போறீங்களா?
ஆனால் இந்த எப்பவுமே கிரிவலம் போனதில்லை. கோயில் மட்டும் பார்த்து போகிறோம். இந்த வாட்டி கரெக்டாக பார்த்துன்னு போகிறோம். நாங்கள் கிரிவலம் போயிட்டு இப்போ லாஸ்ட்டாக வந்து நடந்து வரோம்.
இந்த வாட்டி கிரிவலம் போறீங்க.
நாங்கள் மொத்தமே 44 பேர் வந்திருக்கிறோம்.
எப்படி இருக்கு கிரிவலம் போறது?
எல்லாம் சந்தோஷமா இருக்குது, மனசு திருப்தியாக இருக்குது.
கால் வலியில ஏதாவது தெரிஞ்சுதா?
கால் வேலை ஒன்றுமே தெரில, சத்தியமான்றது. அப்படியே சாக்ஸ் கூட போகல, நடந்து போயினே இருக்கு. அந்த வெயில் ஒன்றுமே இல்லை, அது நல்லா இருக்குது.
தெரியல.
நான் இவ்வளோ குண்டா இருந்து கூட போறேன்னா அதுக்கு அவரோட புண்ணியம் தான் நினைக்கிறேன் இந்த காலத்துல.
எல்லாருக்கும் வணக்கம். கிரிவலம் வந்திருக்கோம். சென்னையிலேருந்து வந்திருக்கோம். எல்லா இதுவும் சுற்றி பார்த்தோம். நல்லா எல்லா வசதியும் பண்ணியிருக்காங்க. எல்லாம் நல்லா இருக்குது. சாமி நல்லா கும்பிட்டோம்.
கிரிவலம் எப்படி கஷ்டமா ஈஸியா?
இல்லை, ரொம்ப ஈஸியாக இருக்கு.
எப்படி போகணும் கிரிவலம்?
ஆ?
கிரிவலம் எப்படி போகணும்?
வலதுபுறமாக போகணும். சிவனுக்கு வலதுபுறத்தில் போய் சுற்றி இந்திரலிங்கம், ரமண மகரிஷி, இது வாயுலிங்கம், எல்லா லிங்கம், 8 லிங்கமும்.